Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஸ்பெஷலில் இன்னைக்கு தேங்காய் சாதம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே லைட்டாக பொரிஞ்சு வர டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதுவுமே கொஞ்சம் கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் இதில் இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அந்த காஞ்ச மிளகாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர டைமில் 2 சிட்டிகை போல் பெருங்காய பொடியும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் தேங்காய் துருவி வச்சிருக்கிற தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காவோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய சாதத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து சின்ன கப்புக்கு ஒரு 2 கப் அளவுக்கு தான் சாதம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த தேங்காவோட வாசனை வரும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்ச சாதத்தை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சாதத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஆனால் இப்போ நம்ம தேங்காய்லாம் வந்து வதக்குறோம் இல்லையா, இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால சும்மா ஒரு சிட்டிகை போல் உப்பு வந்து லைட்டாக தூவி விட்டுருக்கேன். இப்போ வேக வச்ச சாதத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விடுங்க. இப்போ அடியில் தேங்காய் இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த கிளறும் போதுமே உங்களுக்கு அந்த தேங்காவோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குமே ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நவராத்திரியில் ஏதாச்சும் ஒரு டெய்லி ஒரு பிரசாதம் வைக்கும்போது இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வேணும் அப்படின்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.